ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன்.
உறிஞ்சிகுழல் மூலம் தண்ணீர் குடிக்கும் உயரமான தென்னை மரம். தென்னை, பனை, செம்மரம் முதலிய உயரமாக வளரும் மரங்கள் அவைகளின் உச்சிக்கு தண்ணீரை எவ்வாறு எடுத்துச் செல்கின்றன என்பதன் அறிவியல் உண்மையை பார்ப்போம். நிலத்தின் வேர்களில் சேகரிக்கப்படும் தண்ணீரை மேலே எடுத்துச் செல்வதற்கு மரங்களில் ஜைலம் எனும் உயிர்ப்பில்லாத செல்களின் அடுக்கினால் அமைக்கப்பட்ட குழாய் போன்ற அமைப்பு மரத்தின் வேரில் தொடங்கி இலைகள் வரை தொடர்கின்றன. தென்னை மரத்தின் வேர்களின் மயிர் இலை போன்ற வேர்கள் நிலத்திலிருந்து ஓஸ்மாசிஸ் முறையில் தண்ணீரை உறிஞ்சி ஜைலம் குழாய்களுக்கு கொடுக்கும் பொழுது அவற்றில் மேல் நோக்கிய அழுத்தம் ஏற்படுகின்றது. அதே நேரத்தில் மரத்தின் இலைகளில் உள்ள ஸ்டோமோட்டோ பகுதியானது விரிவடைந்து நீர் இழப்பு ஏற்படுவதால் டிரான்ஸ்பைரேஷன் எனும் முறை மூலமாக அடிமரத்தில் இருக்கும் தண்ணீர் மேல் நோக்கி இழுக்கப்படுகின்றது. மரத்தின் உச்சி பகுதியிலிருந்து ஒரு ஸ்ட்ரா மூலம் தண்ணீரை உறிஞ்சுவது போல ஜிலோம் நீர்க்குழாய் அமைப்பு மூலம் தண்ணீர் மேலே கொண்டு வரப்படுகின்றது. இந்த ஜிலாம் குழாயானது மிகச் சிறிய அளவில் சுமார் 50 மைக்ரான் விட்டத்துடன் அமைந்து தடையின்றி தண்ணீர் மேலே செல்வதற்கு ஏதுவாகின்றது. இலைகளில் நீர் இழப்பு மூலம் தண்ணீர் மேல் நோக்கி உறிஞ்சப்படுவது முதன்மையாக இருந்த போதிலும் தண்ணீரை மேல் நோக்கி தள்ளும் வேர்களின் அழுத்தமும் ஜெலம் நீர்க்குழாய்களின் தொடர் ஓட்ட அழுத்தமும் இதற்கு துணை செய்து உயரமாக வளரும் சில வகை மரங்களில் 100 மீட்டர் உயரம் வரை தண்ணீர் மேலே செல்கின்றது. இவ்வாறு தண்ணீர் மேலே ஏறும் பொழுது ஜெலம் நீர்க்குழாய்கள் அதன் அழுத்தத்தை தாங்கும் அளவிற்கு வலுவாக அமைந்திருப்பதும் அதற்கு உள்ளாக ஊடுருவிச் செல்லும் நீரின் மூலக்கூறுகள் பிடிப்புடன் செல்லுமாறு குழாயின் மூலக்கூறுகள் அமைந்திருப்பதும் சிறப்பானதாகும். இனி இளநீரை குடிக்க நாம் ஸ்ட்ரா பயன்படுத்தும் பொழுதெல்லாம் அந்த முறை ஏற்கனவே தென்னை மரத்தினால் பயன்படுத்தப்பட்டது என்பதை நாம் உணர்வோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.